ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் லவ் பண்ணுறவங்க அப்படி இல்லைன்னா வந்து மேரேஜ் ஆனவங்களுக்கான ரெண்டுமே ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ உங்ககிட்டேருந்து அவங்க என்ன மறைக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம், ஓகேவா? இப்போது உங்ககிட்டேருந்து அவங்க என்ன மறைக்கிறாங்கன்றத பார்ப்போம் கைஸ், ஓகேங்களா? எந்த கார்டு எடுக்கலாம்? ஒரு கார்டு வந்திருக்கு, ஓகேங்களா? இன்னொரு கார்டு மட்டும் தர்றேன். Pile 1 pile டூவாக கூட பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த ரெண்டு கார்டு எடுத்திருக்கேன் நான், pile one and pile two. வாங்க பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. Pile 1, நேற்று நேற்று வந்த கார்டு தான், ஓகேங்களா? Cut down, cutting out separation, stop the pattern, silent treatment. அதாவது அவங்க வந்து அமைதியாக ஆன முறையில் கொடுக்குறாங்களே அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அந்த இது வந்து துண்டிச்சுட்டு நீங்கள் அந்த செப்ரேஷன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இதுலேருந்து, ஓகேங்களா? Cut cutting out separation, stop the pattern, silent treatment. நீங்கள் வந்து இந்தமாரி ஒரு பேட்டர்னை வந்து நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அதை பற்றி தான், ஓகேங்களா? இதுக்கான ரைடர் ஒயிட்லேருந்து என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். பைல் ஒன்றுக்கு king of king of pentacle வந்திருக்கு, ஓகேங்களா? இதில் வந்து king of pentacle earth sign குறிக்கலாம், ஓகேங்களா? எர்த்து சைன் பற்றி தான் குறிக்குது. அவங்க வந்து இதேமாரி இது வந்து பிரேக் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்றது வந்திருக்கு, ஓகேங்களா? ஒரு நல்ல வெல்த்தியான பர்சன் அதை பற்றி தான் குறிக்குது. மகர ராசி, எனக்கு தெரிஞ்சு மகர ராசி பற்றி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதேமாரி சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டுலேருந்து இந்த பேட்டர்னை வந்து நிறுத்தணும் அப்படின்றாங்க, ஓகேங்களா? இந்த செப்ரேஷனை, ஓகேங்களா? எர்த்து சைன்னா ரிஷபம், மகரம் தெரியும், இன்னொரு ராசி தெரியல. எர்த்து சைன் போட்டிங்கன்னா வரும், ஓகேங்களா? நல்ல ஹெல்த்தியான பர்சன், சொசைட்டியில் நல்ல ஒரு குட் நாம்ஸ் கொண்டவங்க, ஓகேங்களா? அவங்கள பற்றி தான் இது சொல்லுது, ஓகேங்களா? கட் டவுன் அதை பற்றி தான் இது சொல்லுது. நீங்கள் வந்து இந்த பேட்டர்னுன்னு சொல்லுவோன்னா ஒரே மாதிரி வரும் இல்லையா, அந்த பேட்டர்னை வந்து நீங்கள் நிறுத்திட்டு இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டை வந்து இது பண்ணுங்கள் அப்படின்ற சொல்கிறாங்க, ஓகேங்களா? Cutting out, separation, stop the pattern, silent treatment, அமைதியான வழியை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகேங்களா? அமைதியான வழியை வந்து நீங்கள் பின்பற்றணும். ஆனால் இந்த கட்டிங் அவுட் சப் இந்த பிரிவு வந்து நீங்கள் கட் பண்ணி தூக்கி போடணும். துண்டிச்சுட்டு இந்த பிரிவு வந்து துண்டிச்சுட்டு நீங்கள் வந்து அழகான அமைதியான வழியை பின்பற்றணும் அப்படின்றாங்க, ஓகேங்களா? பைல் ஒன்றுக்கான, ஓகேங்களா? pile two வந்து பார்த்திங்கன்னா பேக் ஸ்டெப்பிங், உங்களை யாரோ முதுகில் குத்தி இருக்காங்க, ஓகேங்களா? அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க pile two. Heart break, pain, separation, loss, dis deception, lies, shocking attack, ஓகேங்களா? பைல் டூக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா முதுகில் குத்தி இருக்காங்க, ஓகேங்களா? ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வலியாக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு வந்து லவ்வாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து கல்யாணம் ஆகிட்டு செப்ரேஷனில் இருக்கீங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கும் பொருந்தலாம், ஓகேங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கும் பொருந்தலாம். இது உங்க இந்த சுச்சுவேஷன் வந்து யாருக்கு பொருந்துதோ அவங்க எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? செப்ரேஷன், லாஸ், லாஸ் இழந்துட்டாங்க அப்படின்றாங்க. அது லைஸ், லைஸ்ன்னு சொல்லுவோன்னா வந்து பொய் சொல்கிறது, இல்லை அடுத்தவங்களை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறது, ஓகேங்களா? திடீர்னு வந்து உங்களை வந்து அட்டாக் பண்ணுறது, அதை பற்றி தான் சொல்கிறாங்க. ஸோ pile two பார்த்தீங்கன்னா, பைல் ஒன்று விட pile two பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஹெவி பேர்டனாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ பி கேர்ஃபுல், ஓகேங்களா? pile two வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. So be careful. இது எந்த இதுக்கு வேணாலும் பொருந்தலாம், ஓகேவா? உங்களுக்கானது பார்த்திங்கன்னா ஓகே, ஜட்ஜ்மெண்ட். ஒரு செகண்ட் இருங்க வேறு. ம் ஜட்ஜ்மெண்ட் வந்துருக்கு. உங்களை யாருன்னா வந்து முதுகில் குத்தி உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கான நியாயம் வழங்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ரொம்பலாம் வந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்றாங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து உங்களை யாருனா ஏமாற்றுனாங்க, உங்களை யாருனா வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, அழ வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்காக திரும்பி அதேமாரி அதே சூழ்நிலை அதே உங்களுக்கு என்ன பண்ணாங்களோ அவங்களுக்கும் அதேமாரி திரும்பி வரும். அப்போ வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்றது தான் அதை பற்றி தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா? உங்களுக்கான நியாயம் வழங்கப்படும் அப்படின்றாங்க. இந்த கார்டு நான் எடுத்தேன், என்ன வருதுன்னு பார்ப்பேன் இருங்க. ஓகே, இது நேற்று சொ நேற்று இது பண்ண இதுதான், ஓகேங்களா? நேற்று நேற்று வந்த கார்டு இன்றைக்கும் வருது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் மட்டும் கன்ஃபார்மாக வருன்றது தான் இந்த பைல் டூக்கான ரீடிங், ஓகேங்களா? எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு பொருந்துதோ அவங்களுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? பொருந்தாததை விட்டுருங்க, ஓகேவா? சரி, இப்போ நான் வந்து ரெண்டு புக்கிலேருந்து உங்களுக்கான இது மட்டும் பார்க்குறேன். ஓகே, ரெண்டு புக்கு பைல் டூக்கு மட்டும் நான் எடுக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா பைல் டூக்கு தான் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. ம் இருங்க பார்ப்போம். Appreciate your physical beauty. Okay, உங்களோட உடம்பு வந்து ஃபிசிக்கல் பியூட்டி என்னென்னு சொன்னால் வெளிப்புற தோற்றம், ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணுன்றது தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய வெளி தோற்றத்தை வச்சு தான் ஒவ்வொருத்தர் வந்து கெஸ் பண்ணுவாங்க, இவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் பியூட்டி வந்து எப்பயுமே வந்து அழகாக வச்சுக்கோங்க, உங்களை வந்து அழகுபடுத்திக்கங்கன்னு தான் இந்த பைல் டூக்கானது, ஓகேங்களா? பைல் டூக்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன், பைல் ஒன்றுக்கு நான் எடுக்கலை கைஸ், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரீடிங் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் வந்து டேரட் ரீடிங் மட்டும்தான் போட போகிறேன், வேறு எதுவும் போட மாட்டேன். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். Okay, bye.